வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீ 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 வியாச பகவான் ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதுகாபியாம் சரணாரவிந்தாபியாம் நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் ராமாயண ஸ்ரீ பாலவல் ஸ்ரீ பாலவால்மீகி மகரிஷி அவர்கள் மாமுனிவர் ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரத்தை எழுதியிருக்கின்றார். அந்த ராமாயணத்திலிருந்து தினந்தோறும் ஒவ்வொரு காண்டமாக அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலிலே இந்த மாபெரும் ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பிரிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் த்விஷஷ்டிதம சர்க்கா, சர்க்கமானது அறுபத்தி இரண்டு. சத்ருக்ன பிரேணம். ஸ்ரீ ராமபிரான் முனிவர்களை எல்லாம் காப்பதற்காக அசுரனாகப்பட்ட லவணனை வதம் செய்வதற்காக சத்ருக்னன் அவருக்கு ஆணை பிறப்பித்தாராம் என்கின்ற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சீதா லட்சுமண பரத சத்ருக்ன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூரண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவே ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருகணானுமத்சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாப்யாம் நமः. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் த்விஷஷ்டிதம சர்க்கா, சர்க்கமானது அறுபத்தி இரண்டு. சத்ருக்ன பிரேணம். ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் மகா மாமுனிவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று அசுரனாகப்பட்ட லவணன் அவரை வதம் செய்வதற்காக சத்ருகனனுக்கு ஆணையிட்டாராம். ததோக்தே தாமிருஷின் ரம பிரத்யுவாச கிருதாஞ்சலி கிமாஹாரா கிமா சாரோ லவணக்வச வர்த்ததே. இந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரான் கிட்டக்க முனிவர்கள் அனைவரும் சொன்ன உடனேயே ஸ்ரீ ராமபிரான் என்ன பண்ணாராம், தன்னுடைய இரண்டு கைகளையும் கூப்பிக்கொண்டு முனிவர்களை பார்த்து கேட்டாராம். என்ன கேட்டார் அப்படின்னா, அந்த அசுரனாகப்பட்ட லவணனாகவன் எங்கே இருக்கின்றான், அவனுடைய நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்கக்கூடிய இருக்கும், அவன் வந்து எந்த சாப்பாடு உணவை வந்து அவன் வந்து உண்கின்ற சாப்பிடுகின்றான் அப்படின்னு ரொம்பவும் ஆச்சரியமாக வினயத்தோடு ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் முனிவர்கள்ட்ட கேட்டாராம். ராகவஸ்ய வசத்ருத்வா ருஷய சர்வ ஏவதே ததோ நிவேதயாமாசூர் லவணோ வவ்ருதே யதா. இந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரானுடைய சொற்களை எல்லாம், அவர் சொன்ன சொற்களை எல்லாம் கேட்ட மகா மாமுனிவர்கள் அந்த இடத்துல இருந்தாலும் சியவனர் போன்ற முனிவர்கள் எல்லாரும் லவணன் வந்து ரொம்ப ரொம்ப முரட்டுத்தனமாக எப்படி அவன் வந்து வளர்ந்தான், அவன் வளர்ந்த விதத்தை வந்து விளக்கமாக எடுத்து சொன்னார்களாம். ஆகார சர்வசத்வானி விசேஷேன ச தாபசாக ஆசாரோ ரௌத்ரதா நித்யம் வாசோ மதுவனே ததா இப்போ முனிவர்கள் சொல்கிற ஸ்ரீ ராமபிரான்ட்ட, அந்த அசுரன் இருக்கானே லவணன், அவனுடைய உணவானது என்ன தெரியுமா? எல்லா விதமான உயிர் பிராணிகளும் அவனுக்கு உணவு. முக்கியமாக தவம் செய்யக்கூடிய முனிவர்கள் வந்து அவனுக்கு உணவு. அந்த முனிவர்கள் எல்லாம் அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிட்டுட்டே இருப்பான். அவனுடைய நடவடிக்கைகள்லாம் பார்க்கறதுக்கே ரொம்பவும் பயங்கரமாக இருக்கும். அவன் வந்து எப்போதுமே என்ன பண்ணுவான்னாக்கா மதுவனத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கான் ராமபிரானே. மதுன்னாக்கா இப்போல்லாம் இது பண்ணுறாங்களோன்னா இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு இருக்கக்கூடிய போதை பொருளாக இருக்கக்கூடிய மது, அந்த இடத்துலையே அவன் இருக்கான் அப்படின்னாலும். ஹத்வா பகு சகசிராணி சிம்மவியாக்ரம் சிம் சிம்ஹ வியாக்ர மிருகத்விபானே மானுஷாம் சைவ குருதே நித்தியமாகாரம் ஆஹ்னிகம். இப்போ முனிவர்கள் சொல்கிற ராமபிரான்ட்ட, அந்த அசுரன் இருக்கானே லவணன், அவன் வந்து நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான சிங்கம், புலி, மான்கள், யானை, யானையே அவன் சாப்பிடுவானான். மற்ற மனிதர்கள், சாதாரணமாக மனித பிறவிகளாக இருக்கக்கூடிய உயிர் பிராணிகளாக இருக்கக்கூடிய மனிதர்களையும் கொன்று சாப்பிட்டு வந்துதான். ததோந்திராணி சத்வானி காததே ச மகாபலஹ சம்ஹாரே சம் அனுப்பிராப்தே யாதிஸ்தாஸ்ய யுமாந்தகா. அதாவது அவன் சாப்பிடும்போது அவனோட வாய் எப்படி தெரியுமா இருக்கும்? இந்த யுகமானது முடிய போகிறது, அப்போ அந்த பிரளய காலம் வருது, இந்த ஊழிக்காலம் வந்ததுமே வாயை பிளந்து வைத்துக்கொண்டு எல்லா விதமான உயிர் பிராணிகளையும் தனது வாய்க்குள்ளே போட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய, வாய்க்குள்ளேயே தள்ளிக்கொண்டு அனைவரையும் வதைத்து இருக்கக்கூடிய யமனை போல யமதர்மராஜன் அவன் தான் ஊழிக்காலத்தில் வருவான். அவனை போல மகாபலம் புரிந்திய அந்த அசுரனாகப்பட்ட லவணன் மற்ற உயிர் பிராணிகளை ரொம்பவும் சுலபமாக இலகுவாக அப்படியே எடுத்து அப்படியே எடுத்து அப்படியே வாயில் போட்டுருவான், சாப்பிடுவான் அப்படின்னாலாம் முனிவர்கள். தச்சுருத்வா ராகவோ வாக்கியம் உவாசச மகாமுனின்னு காதயிஷ்யாமி தத்ரக்ஷோ ஹ்ய பகச்சது வோ பயம்.
உடனே இந்த மாதிரி முனிவர்கள்லாம் சொன்ன அந்த சொற்களை எல்லாம் கேட்ட ஸ்ரீ ராமபிரான் மகா மகா முனிவர்களை பார்த்து என்ன சொன்னாராம், அந்த அரக்கனை வந்து நான் வந்து கொன்று போட்டுடுறேன், அதில் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம், நீங்கள் வந்து பயப்படாமல் இருங்கோ அப்படின்னுட்டு ராமபிரானாகப்பட்டவர் மகா மாமுனிவர்களுக்கு பதில் சொன்னாராம். கோஹந்தா லவணம் வீரா கஸ்யாம்ச சவிதீயதாம் பரதஸ்ய மகாபாகோ சத்ருக்னஸ்ய ச தீமதா. இந்த அசுரனாகப்பட்ட லவணனை வந்து கொல்வதற்கு மகா தோல்வலிமை மிக்க தன்னுடைய இளைய சகோதரனாகப்பட்ட பரதனை வந்து அனுப்பலாமா? அப்படி இல்லை என்றால் அறிவில் சிறந்த மகா அறிவாளி சத்ருக்கனனை நாம் வந்து அனுப்பலாமா? யார் அனுப்பலாம் அப்படின்னுட்டு சபையில் வந்து ஸ்ரீ ராமபிரான் கேட்டாராம். ராகவேனைவ முக்தஸ்து பரதோ வாக்கியமப்ரவீத் அகமேதமதிஷ்யாமி மமாம்ச ச விதீயதாம் பரதஸ்ய வசஸ்ருத்வா தைரியசௌரிய சமன்விதம் லக்ஷ்மணா வரஜஸ்தஸ்தௌ ஹித்வா சௌவர்ண மாசனம். இந்த மாதிரி அரசவையில் ஸ்ரீ ராமபிரான் சொல்லி முடித்ததுமே பரதனாகப்பட்டவர் என்ன சொன்னாராம், இவனை வந்து நானே கொன்று போட்டுறேன் அப்படின்னு பெருந்தோழரும் ரகுநந்தனுமான என்னுடைய நடு சகோதரன் வந்து பரதனாகப்பட்டவன் கொண்டு போட்டுருவான் எல்லாரையும், கவலைப்படாதீங்க, என்னிடம் வந்து பொறுப்பை வந்து ஒப்படைங்க அப்படின்னு பரதனை வந்து சொன்னாராம். பரதன் சொன்ன உடனேயே மன உறுதியோடையும் வீரத்திலேயும் பிரமாதமாக வெளிப்படுத்தும் பரதனுடைய சொற்களை கேட்ட லக்ஷ்மணனுடைய தம்பியாகப்பட்ட ஸ்ரீ ராமபிரானுக்கு இளைய கடைசி சகோதரனாக இருக்கக்கூடிய சத்ருகனன் பொன்மயமான தன்னுடைய இருக்கையை விட்டு வெளியே எழுந்து நின்றானாம். அந்த சமயத்தில் சத்ருக்னஸ்த்வ பிரவேத்வாக்கியம் பிரணிபத்ய நராதிபம் கிருத்தகர்ம மகாபாகு மத்தியமோ ரகுநந்தனஹ ஆரியணிஹி புரா சூன்யா துவயோத்யா பரிபாலிகா சந்தாபம் ஹிருதயே கிருத்வா ஆரியஸ்யாகம் அனம் பிரதி. முன்னரே சத்ருகனை எழுத என்ன பண்ணாரா, மன்னராகப்பட்ட தனக்கு மூத்த தமையனாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானை நமஸ்காரம் பண்ணிட்டு வணங்கி வைத்து சத்ருக்னன் சொன்னாராம், பெருந்தோழனும் ரகுநந்தனுமான நடு சகோதரர் பரதனாகப்பட்டவர் தன்னுடைய கடமையை வந்து செஞ்சு முடிச்சு விட்டாருன்னா, எப்படி சொல்றார் பாருங்க, அவர் தன்னுடைய கடமையை பரதன் செஞ்சு முடிச்சு விட்டார். இதுக்கு முன்னால தாங்கள் வந்து இந்த அயோத்தி மாநகரத்தை வெற்றிகரமாக செய்துவிட்டு நீங்கள் வந்து தண்டகாவன் தண்டகானவன் சென்றீர்கள் இல்லையா? அப்போ அந்த தண்டகானகம் சென்றபோது தாங்கள் திரும்பி வரும் காலம் வரை அனைத்து துயரத்தையும் தன் மனதிலேயே நிறுத்தி இந்த நாட்டை வந்து பரதன் தானே பரிபாலித்தார் அப்படின்னாராம் சத்ருகணன் ஸ்ரீ ராமபிரான்ட்ட. துக்கானி ச பகூனீக ஜனுபூதானி பார்த்திவா சயாமனோ துக்கசஸ்யாசு நந்திகிராமே அவசத்புரா. இப்போ சத்ருகணன் சொல்கிறார் ராமபிரானை பார்த்து, மன்னரே, என்னுடைய தமிழ்நாப்பட்ட பரதன் இருக்காரு, அவர் வந்து பலவிதமான கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்துட்டாருன்னா அவர் ரொம்பவும் அனுபவிச்சு விட்டார். இதுக்கு முன்னால் நந்தி கிராமத்தில் அவர் வந்து உங்களுடைய பாதுகையை வைத்துக்கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய உடலுக்கு துன்பம் தரக்கூடிய படுக்கைகளில் வந்து படுத்துக்கொண்டே கஷ்டம் அனுபவித்திருக்கின்றார். ஏகப்பட்ட கஷ்டங்களை பரதன் அனுபவிச்சிருக்கார் அப்படின்னாராம் சத்ருகணன். பலமூலாசனோ பூத்வா ஜட்டி க்ஷீரதரஸ்ததா அனுபூயே திருதம் துக்கம் ஏஷராகவ நந்தனஹா. அவருக்கு என்ன ஆகாரம் தெரியுமா பரதனுக்கு?
கனி கிழங்குகளை மட்டுமே சாப்பிட்டு கொண்டு ஜடாமுடி தரித்து கொண்டு மாந்தோல் உடையை அணிந்து கொண்டு ரகுநந்தராக அவருடைய துக்கத்தை வந்து ஏகப்பட்டதா அனுபவித்திருக்கின்றார் அப்படின்னு சத்ருகணன் ஸ்ரீ ராமபிரான்ட்ட சொன்னாராம். பிரேஷ்யே மயி ஸ்திதே ராஜன்ன பூய கிளேச மாப்னுயாத்து ததா ப்ருவிதி சத் சத்ருக்னேன சத்ருக்னே ராகவ புனரப்ரவீத். இப்போ சொல்கிறார் சத்ருகணன், அதனால் வேந்தர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய வேந்தரே, நான் சத்ருகணனாக இருக்கக்கூடிய நான் இருக்கும்போது அவர் வந்து மறுபடியும் இந்த அசுரனாகப்பட்ட லவணனுடன் போர் அப்படின்று இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களை வந்து அவர் அனுபவிக்க வேண்டுமா என்ன அப்படின்னு சத்ருகணன் வந்து சொன்னாராம். இந்த மாதிரி சத்ருகணன் சொல்லி முடித்த உடனேயே ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் மறுபடியும் சொன்னாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, ஏவம் பவது காகுஸ்தா கிரியதாம் மம சாசனம் ராஜ்யே துவாம் அபிஷேக்ஷ்யாமி மதோஸ்து நகரே சுபே நிவேசய மகாபாகோ பரதம் யத்யவேக்ஷசே சூரஸ்துவம் கிருத வித்யஸ்ய சமர்த்தஸ்ய நிவேசனே. இவா ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார், அப்பா காவுத்த பரம்பரையில் பிறந்தவனே சத்ருக்கனா, நீ சொன்னதெல்லாம் சரிதான், நல்லதுதான், அதில் எந்த விதமான தப்பும் இல்லை. சரி, நீ சொன்னபடியே ஆகட்டும், நீயே வந்து என்னுடைய கட்டளையை வந்து நிறைவேற்றி வை. அழகான அந்த மது நகரத்தில் உனக்கு அரச பதவி அளித்து உனக்கு நான் முடிசூட்டி விடுகின்றேன். இப்பொழுது பரதனுக்கு வந்து கண்டிப்பாக நீ சொல்கிற மாதிரி கஷ்டம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நீ வந்து உன் மனசில் வந்து கருதினால் பரதனாகப்பட்டவன் இங்கேயே இருக்கட்டும், நீ வந்து மகாசூரன், ஏகப்பட்டதா கல்வியெல்லாம் கற்று கற்றவன் நீ, புதிய நகரத்தை வந்து தாராளமாக உன்னால் புதிதாக நிர்மாணித்து அதை ஆட்சி செய்ய முடியும் அப்படின்னு ராமபிரான் சத்ருகணனுக்கு சொன்னாராம். யோகி சத்ரும் சமுத்பாட்ய பார்த்திவஸ்ய புனக்ஷயே ந விதத்தே துருவம் தத்ரா நரகம் ச ஹி கச்சதி.
இப்போ சொல்கிறார் ஸ்ரீ ராமபிரான் சத்ருகனனுக்கு, வேத தர்ம சாஸ்திரமாக இருக்கட்டும், க்ஷத்ரிய தர்ம சாஸ்திரமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அனைத்து சாஸ்திரங்களிலுமே என்ன சொல்லி இருக்கிறது தெரியுமா லக்ஷ்மணா சத்ருகனா? எவன் ஒருவன் தனக்கு எதிரியாக இருக்கக்கூடிய மன்னனை தூக்கி எறிந்துவிட்டு அந்த இடத்துல மற்றொரு அரசனை நிலைநிறுத்தாமல் இருக்கின்றானோ அந்த மன்னனாகப்பட்டவன் நரகத்தை தான் அடைகின்றான். இதெல்லாம் தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதனால நீ அந்த இடத்துல வந்து அவனை வந்து அழிச்சுட்டு அந்த இடத்துல வந்து நீ புதுசாக நிர்மாணம் பண்ணு, நீ ஆட்சி பண்ணு, அதெல்லாம் நல்லது. சத்வம் ஹத்வா மதுசுதம் லவணம் பாபநிச்சயம் ராஜ்யம் பிரசாதி தர்மேனா வாக்கியமே யத்யவேக்ஷசே உத்தரம் சன வக்தவ்யம் சூர வாக்கியான் தரே மம பாலேன பூர்வஜஸ்யாஜ்ஞா கர்த்தவ்யா நாத்திர சம்சயா. அதாவது இப்போ சொல்கிறார் ஸ்ரீ ராமபிரான் சத்ருகனன்ட்ட, அதாவது ஒரு மனிதனாகப்பட்டவன் ஜனனம் எடுத்தது முதல் தன்னுடைய மரணம் வரையில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் எல்லா க்ஷணமும் ஒவ்வொரு நொடியும் பாவ செயல்களையே செய்து வரக்கூடிய அசுரனாகப்பட்ட மதுவினுடைய புதல்வனாக இருக்கக்கூடிய லவணனை கொன்றுவிட்டு நீ சத்ருக்கனா அறநெறிப்படி ஆட்சி செலுத்துவாயாக. என்னுடைய சொல்படி நடக்க நீ இந்த க்ஷணமே விரும்பினிய விரும்பினாயேயானால், உனக்கு விருப்பம் இருக்கிறது என்றால் சூரனே, தயவு செஞ்சு நீ வந்து நான் இப்போ சொன்ன சொல்லுக்கு இடைமறித்து பேசாமல், குறுக்க பேசாமல் நான் சொல்றதை மட்டும் கேட்டுக்கொண்டு இரு. தர்மம் என்ன சொல்றதுக்கு தெரியுமா? சிறியவர்கள் நிச்சயமாக மூத்தவர்களினுடைய ஆணைப்படிதான் நடக்க வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்திலையும் சரி, சத்திரிய தர்ம சாஸ்திரமோ வைசிய தர்ம சாஸ்திரமோ சூத்திரவர்ண தர்ம சாஸ்திரமோ எல்லாமே அதை தான் சொல்லியிருக்கு அப்படின்னு ராம ராமபிரான். அபிஷேகம் ச காகுஸ்தா பிரதீச்சஸ்வ மயோத்யதம் வசிஷ்ட பிரமுகைர் விப்ரை விதிமந்திர புரஸ்கிருதம் உடனே சொன்னாராம் ஸ்ரீ ராமபிரான் அரசவையில், நான் இப்போ ஆணையிட்டு என்னுடைய ஆணைப்படி நமது குலகுருவாக இருக்கக்கூடிய புரோகிதர் வசிஷ்டர் அவருடைய தலைமையில் வேதத்தை படித்த வேத வித்தகர்கள் பிராமணர்கள் தர்மசாஸ்திரத்தை அனைத்து தர்மசாஸ்திரங்களையும் கற்றறிந்த முறைப்படி மந்திரங்களை எல்லாம் அவ வந்து சொல்லி உனக்கு அபிஷேகம் செய்து வைப்பார்கள். அந்த அபிஷேகம் செய்து வைப்பதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் சத்ருக்னா அப்படின்னாராம் ஸ்ரீராமபிரான். இத்யார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யே உத்தராகாண்டே த்விஷஷ்டிதம சர்க்கா. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் அறுபத்தி இரண்டாவது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபமஸ்து ததாஸ்து.